வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஜூலை இருபத்தி மூன்று. உடல் உறுப்புகள் முக்கியம். சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி ஐந்து. உடலில் பயனற்ற உறுப்புகள் இருப்பதாக எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஞானப்பற்கள், வால் எலும்பு, குடல்வால் போன்ற தேவையற்ற சில பகுதிகளோடு மனிதர்கள் படைக்கப்பட்டிருப்பதாக சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் காது மடல்கள், உள்நாக்கு, பித்தப்பைகள் ஆகியவை தேவையற்றவை என்கிற முடிவுக்கு வருவதற்கு முன் அந்த உறுப்புகளுக்கு ஒரு முக்கிய நோக்கம் இருப்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். உதாரணமாக, கைரேகைகள் யாருக்கு தேவை? குற்றம் செய்த ஒருவரை அடையாளம் காண்பதற்கு காவல்துறைக்கு உதவுகின்றன. ஆனால் அவற்றின் நோக்கம் என்ன? உண்மையில் விரல்களில் உள்ள முகடுகள் பொருட்களை எடுக்கவும் பிடிக்கவும் உதவுகின்றன. கைரேகை இல்லையேல் கைகளால் வேலை செய்வது கடினமாக இருக்கும். சில கிறிஸ்தவர்கள் தங்களை கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள பயனற்ற உறுப்புகள் என நினைக்கிறார்கள். வெளிப்படையாகவே பாவத்தில் வாழுகிற சில உறுப்பினர்களை சபையிலிருந்து பிரிக்க வேண்டியிருக்கலாம் என்பது உண்மை என்றாலும் ஒவ்வொரு நபருடைய மதிப்பையும் எடை போடுவதை தவிர்க்க வேண்டும். சரீர அவயவங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்ம லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும் என்று சொன்னார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்கள். ஆராதனை நடத்துதல் போன்றவற்றை பெரிதாக உயர்த்தவும் ஆராதனைக்கான வசதிகளை செய்து கொடுத்தல் போன்ற வரங்கள் உள்ளவர்களை தாழ்வாக நினைக்கவும் தூண்டுதல் உண்டாகலாம். ஆனால் ஒவ்வொரு உறுப்பும் முக்கியமானது. ஏனென்றால் தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதினெட்டு. செயலில் காட்டுங்கள். உங்கள் உடலின் ஒரு பகுதியை நீங்கள் இழக்க நேரிட்டால் எதை இழப்பதற்கு தேர்ந்தெடுப்பீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு பதினெட்டு ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களும், ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பனிரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களும், எபேசியர் நான்கு ஒன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களும். ஆமேன்.